ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு துறையில் உள்ள அலுவலக உதவியாளர் காலி பணியிடத்தை நிரப்புவதற்கு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நிரந்தர அரசு வேலை தான். இதுக்கு கல்வி தகுதி வந்து பார்த்தோன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருந்த ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்க்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கீழே ஹைப்புன்னு இருக்கும், அந்த ஹைப்பில் போயிட்டு பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் ரீச் ஆகும். ஸோ அதில் போய் ஹைப் பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. யாராவது கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜாப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. இதுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்ட்டு நம்ம வந்து அப்ளிகேஷன் போடுறோம், இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்கும், அதுக்கப்புறம் போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். தமிழக அரசோட வால்பாறையில் உள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் தான் வந்து பார்த்தோம்னா இந்த அலுவலக உதவியாளர் காலி பணியிட அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்தோம்னா எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த அப்ளிகேஷனை வந்து பார்த்தோம்னா ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கணும். அந்த லிங்க் வந்து கீழே இருக்குது, அதை நான் காட்டுறேன். அந்த டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் நம்ம பூர்த்தி பண்ணிவிட்டு அதில் நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ப்ளஸ் நம்ம சர்டிஃபிகேட்டில் வச்சு செல்ஃப் அட்டஸ்டட் நம்ம கையெழுத்து போட்டு வந்து பார்த்தோம்னா இந்த அட்ரஸுக்கு தான் நம்ம அனுப்பணும். இதில் எந்த அட்ரஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா முதல்வர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், நகராட்சி வணிக வளாகம், முதல் தளம், குமரன் சாலை, வால்பாறை, கோவை ஆறு நாலு ரெண்டு ஒன்று ரெண்டு ஏழு. ஸோ இந்த முகவரிக்கு தான் அனுப்பணும். அப்ளிகேஷன் வந்து பார்த்தோம்னா எங்கே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இதுதான் W W W dot skill training T N dot G O V dot in. இதுதான் இணையதளம். இந்த இணையதளத்தை நான் பார்த்தேன், இன்னும் அப்டேட் ஆகலை. நீங்கள் அப்டேட் ஆயிடுச்சுன்னா நான் டவுன்லோட் பண்ணி கீழே வந்து பார்த்தோம்னா அட்டாச் பண்ணுற பிடிஎஃப் லிங்க்கு அதை நீங்கள் டவுன்லோ இது டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. அப்படி யாராவது டவுன்லோட் பண்ணிங்கன்னா கீழே கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எவ்வளோ வேகன்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அலுவலக உதவியாளர் இதுக்கு வந்து பே ஸ்கேல் வந்து பார்த்தோம்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் தராங்க. இந்த மாதிரி லெவல் கொடுத்துட்டாங்களே நமக்கு வந்து பார்த்தோம்னா இது ஒரு நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு தான். இது நமக்கு சேலரி கையில் வந்து ஸ்டார்டிங்கே வந்து இருபத்தஞ்சாயிரரூவா பக்கம் வரும். இதுக்கு வந்து ஏஜ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயசு, அனைத்து பிரிவினரும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இது வந்து ஏஜ் அஸ்ஸான் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு இருந்து பூர்த்தி அடைஞ்சவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஜென்ரலுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரையும், பிசி எம்பிசி டிஎன்சிக்கு முப்பத்தி நாலு வயசு வரையும், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு முப்பத்தேழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். உச்சபட்ச வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி எஸ்எஸ்எல்சிக்கு மேல் தகுதி கல்வி தகுதி உடைய வகுப்பினருக்கு, அதாவது வந்து பார்த்தோன்னா நீங்கள் எயித்து படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஏஜ் குவாலிஃபிகேஷன், டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எந்த வயசு வேணா வேலைக்கு வந்து எந்த வயசு வரைக்கும் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினர் சேர்ந்தவங்களுக்கு ஐம்பத்தி மூணு வயசுக்குள்ளும், அதே வந்து முன்னாள் இராணுவத்தினர் இதர பிரிவினருக்கு ஓசி பிசி பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு பத்து வருஷம் வந்து பார்த்தோம்னா வயது உச்சவரம்பு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எயித்து கல்வி தகுதி சொல்லியிருக்காங்க.
வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இது ஜென்ரல் டேன் நான் ப்ரியாரிட்டி, முன்னுரிமை அற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவரும் வந்து பார்த்தோம்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம். முன்னுரிமை உள்ளவர்களும் வந்து பார்த்தோம்னா விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள், இதை நம்ம முன்னாடி அட்ரஸ் பார்த்தோம், இந்த அட்ரஸுக்கு தான் அனுப்பணும். இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி டேட் வந்து பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாலை அஞ்சு மணிக்குள்ளே போகணும். அப்ளிகேஷன் வந்து பார்த்தோம்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பயனுள்ள இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு இந்த ஜாப்பை ஷேர் பண்ணுங்கள். ஹைப்பன் பாயிண்ட்டு கொடுத்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.